அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்னன்னா, பிப்ரவரி 15 பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி வந்து நடைபெற இருக்கிறதுங்க. பொதுவாக சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது சிவபெருமானுக்குரிய விரத வழிபாடுகளில் முக்கியமான விரத வழிபாட்டு நாள். இந்த நாளில் நாம் சிவபெருமானை நோக்கி விரதம் இருக்கிறது, மௌன விரதத்தை மேற்கொள்வது நம்மளுடைய வாழ்க்கை வந்து வளமாகவும் செழுமையாகவும் மாற்ற இந்த விரதம் அப்படிங்கிறத பலரும் வந்து இந்த மறக்காம இன்றளவும் வந்து கடைபிடித்து வந்துட்டு இருக்காங்க. அதிலும் மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷத்திற்குரியது. இந்த மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்க அப்படின்னா விரத வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது உடனுக்குடன் கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கவனிக்கத்தக்க வகையில் ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ஏன்னா முக்கியமான விசேஷ நாட்கள் இந்த மாதிரி மகா சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை குறிப்பிட்ட சில முக்கிய விசேஷ நாட்களில் ஏற்படுகின்ற கிரக மாற்றம் மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால ஜோதிட ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கவனிக்கக்கூடிய வகையில இருக்கிறது. அந்த வகையில இந்த சிவராத்திரி நேரத்தில் உருவாகின்ற நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது கடகராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்பவே விசேஷத்திற்குரிய ஒரு காலங்க. இந்த நேரத்தில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெரிய அளவில் மாறுதல்கள் உங்களுக்கு உருவாக செய்யும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தும். வெளிநாடு தொடர்பாக முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு விசா, பாஸ்போர்ட் இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டு வேலை பலருக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல்
பணவரத்து அதிகரிக்கும், வாக்கு வன்மை ஏற்படும், தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க, புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க, லாபம் கூடும், பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க.
கௌரவம் அதிகரிக்கும். நிலுவைத் தொகையும் வந்து சேரும். பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க. பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை, அவர்களால் பண உதவி கிடைக்கப் பெறுவீங்க. பெண்களுக்கு தடைபட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை அதிகரிக்குங்க. கவலைகளும் தங்களுக்கு நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல குதூகலங்களும் உண்டாகலாம். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறும். தங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க. எதிர்பார்த்த பணமும் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கு. திறமைகள் அதிகரிக்கும். தங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதுல தைரியம் பிறக்குங்க. இந்த காலம் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கிறதுனால வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். இதனால பல விஷயங்களை தங்களுக்கு சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க பெறுவீங்க. இந்த நேரத்துல பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் உண்டாக வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலமாக மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு திருப்தி தர வகையில் இருக்குங்க. சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி தீர்த்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகஸ்தர்கள் நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சின் காரணமாக பல்வேறு நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீண் பேச்சுக்களை குறைக்கிறதன் மூலமா குடும்பத்துல அமைதி நிலவும், ஆதரவு உண்டாக பெறுவீங்க. பிள்ளைகளுக்கு செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுறது நல்லது.
இந்த காலகட்டத்தில் வேலையில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க.
போட்டித் தேர்வுகள், நேர்காணல்களில் நீங்கள் பெரும் வெற்றியை பெறப்போகிறீங்க. பங்குகள் மற்றும் முதலீடுகள் மகத்தான லாபத்தை தரும். வணிகங்களில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் மற்றும் வணிகத்தில் செயல்பாடு கணிசமாகவே இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களில் வந்து நிதி பிரச்சனைகள் வந்து முற்றிலுமாக தீர்க்கப்பட வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் நினைச்சதை விடவும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை தரக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கடந்த காலத்தில் வந்து அதாவது ஒரு தடுமாற்றத்தோடு இருந்ததோ, இழுபறியாக இருந்திருக்கும், கால தாமதமாக இருக்கும், இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தோடு அதில் இருந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலக காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து தடை தாமதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து தரப்போகிறது. காரியங்களில் உடனுக்குடன் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இந்த காலம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் எதிர்பாராத பல மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் தங்களுக்கு வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் உடல் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடுங்க. அதனால் பெரிய அளவில் வந்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. சாதகமான பல பலன்களை வந்து பெறப்போகிறீங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பீங்க. பெரியவர்களினுடைய சந்திப்பு தங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உடனிருப்பவர்களினுடன் எச்சரிக்கையாக பழகுங்க, ரொம்ப நல்லதுங்க. ரகசியங்களை கையாள்வதிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே நேரம் சில விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் செயல்படுவது தங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி தருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகளும் வந்து சேரலாம். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளும் நிறைவேறலாம். லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நிகழ்ச்சியான சம்பவங்களும் நடக்கும். அதனால கொஞ்சம் நிதானமா இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அப்பப்போது சின்ன சின்ன செலவுகளை சந்திக்கவும் நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. மன தைரியத்தால வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பல தொழில்களை இழுத்து போட்டு கொண்டு திண்டாடுவாங்க. ஆனா வெளியில மன போராட்டத்தை காட்டிக்கொள்ளவும் மாட்டாங்க. உங்களுக்கு அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்க முடியாது. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் தங்கள் போக்கிலேயே விட்டுவிட்டா அபாரமா உழைக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க நீங்க தான். முன்னுக்கும் வருவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பிரகாசிக்க ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத இரண்டு தொழில்கள் வேண்டும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட தாங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களுக்கு இயல்பாகவே இருக்கு. தங்களுடைய சிறந்த தூக்க பிரியர்களாகவே நீங்க விரும்புவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிதுன ராசியின் சொந்தக்காரன் புதன் அப்படிங்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த கல்விமான்களாகவே பத்திரிகை ஆசிரியராகவோ சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருந்தா சினிமா போன்ற கலைத்துறையிலையும் தலை சிறந்தோ விளங்குவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. புத்தகங்களை வேகமா படிப்பாங்க. பேச்சில் கண்ணியமோ நயமோ வெளிப்படும். ஒரு நிறுவனத்துல குமாஸ்தாவாக நுழைந்தாலும் குறுகிய காலத்துல உயர் பதவிக்கே வந்து விடுவீங்க. சிறந்த புகைப்பட கலைஞர்கள் மிதுனராசி அன்பர்களாகவே இருக்கலாம். பெண்களாக இருந்தால் நகத்தில் அழகுபடியாமல் எப்போதும் சொகுசாக இருக்க விரும்புவாங்க. நயமான பேச்சினாலேயே பிறரிடம் வேலை வாங்கியும் விடுவீங்க. இந்த ராசியில பிறந்தவங்க வாயு ராசிக்கார ஆண்களையும் நெருப்பு ராசிக்கார ஆண்களையும் மணக்கலாம். மிதுனம் காற்று வாயு ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் மனசும் ஓரிடத்துல நிலைக்காம அலையும் சுபாவம் கொண்டது. அடிக்கடி புது இடங்களுக்கு போய் பார்க்க விரும்பவும் படுவீங்க. பெண்களின் சகவாசத்தினால் நல்லதையோ கெட்டதையோ அவசரப்பட்டு செய்து விடுவீங்க. குடும்பத்துல பெரியவர்கள் சொல்வதை கேட்காம சில சமயங்கள்ல பிரச்சனைகள்லையும் மாட்டிக்கொள்வீங்க. தங்களுடைய மனோபலத்தில் அதிக நம்பிக்கை கொண்ட நீங்க கற்பனையில் தோன்றியது செயலாக்க முனைந்து கடைசியில் தோல்வியுடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இளம் வயதுலையும் சரி, மத்திய வயதுலையும் சரி, பிற மாதர்களின் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்புகளால பெருத்த தொந்தரவு ஏற்பட்டாலும் திறந்த மாட்டீங்க. அதே போல சிறுநீரக தொடர்பான நோய் ஏற்பட்டு வருந்துவீங்க.